முக்கிய செய்தி, உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை ஜீரணித்துக் கொள்ள முடியாது என உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி, இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் ஏற்கனவே முடித்து வைத்திருந்தது. இதை எதிர்த்து என்று மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்ற காலத்தில் பணியாற்ற காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிக்கும்படி தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து இந்த வழக்குல வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வுல இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிப்பது குறித்த விவரங்களை விசாரணை அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய கால அவகாசம் தமிழக தரப்பில் கேட்கப்பட்டது. குறிப்பாக மூன்று மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று அரசு தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அரசு அதிகாரிகள் தங்கள் சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும், அந்த சொத்துக்களை வாங்குவதற்கு வாங்கி வாங்குவதற்கான வருவாய் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணைக்கு விசாரிக்க தேவை வேண்டியிருக்கிறது என்று கூறி அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மூன்று மாத அவகாசம் வழங்கி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை விசாரணைக்கு வந்து அரசு செயலாளர், டிஜிபி ஆகியோர் வந்து முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் நீதிபதிகள் குறிப்பிட்ட குறிப்பிட்டு தெரிவித்தார்கள். சிபிஐ விசாரணை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை என்று தெரிவித்த நீதிபதிகள் லஞ்ச ஒழிப்பு துறையின் விசாரணை நியாயமாக நடத்தப்பட வேண்டும் என்று ஒரு அறிவுத்துறை வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் வந்து சில விவரங்களை கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பு துப்பாக்கி சூடு நடத்தியது வந்து ஜீரணித்துக் கொள்ள முடியாத ஒரு செயல் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் இது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளதாகவும் நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுத்த வழக்கை முடித்து வைப்பது எப்படி நியாயம் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் காவல்துறையினர் தங்களின் தவறை உணர்ந்து உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த மீண்டும் இந்த வழக்கை வந்து விசாரிப்பதாகவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை அனுமதியின்றி தொழிற்சாலை தூத்துக்குடியில் வந்து செயல்பட்டிருக்கிறது. இது ஒரு தனிநபரின் கட்டுப்பாட்டில் அரசு இயந்திரம் செயல்படுவது சமூகத்திற்கு மிகவும் மோசமான நிலை என்பதை இந்த வழக்கில் வந்து அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மேலும் தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்றும் அனுமதியின்றி தொழிற்சாலை செயல்பட்டது அரசுக்கு தெரியும், ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அரசு என்பதையும் அவர்கள் கேள்வியாக எழுப்பி இந்த வழக்கில் வந்து மூன்று மாதங்கள் அவகாசம் வழங்கி இந்த மூன்று மாதங்களுக்கு வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.